அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் மால்டோவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். தேர்தல் வேறு நடந்தது இல்லையா? அந்த தேர்தலில் என்ன விதமான ரிசல்ட் கிடச்சிருக்கு, ஒரே வெற்றி கொண்டாடுதல் இருக்காங்க மால்டோவா தரப்பில். ஸோ அந்த வெற்றி கொண்டாட்டம் உண்மைதானா? அந்த தேர்தல் வெற்றியை பற்றி ஒரு ப ஒரு அப்படியே லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ஆல்மோஸ்ட் காசாவில் கொஞ்சம் நெருங்கிருச்சுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் ஹமாஸ் தரப்புல ஒரு சில கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் ஐரோப்பாவில் இன்னும் அந்த பதற்றம் தனியில் இன்றைக்கி போலந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனால் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் கொஞ்சம் தரமான தகவலை பார்த்துடலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்விட்டர் தளம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் எங்கே எதில் போனாலுமே முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுடைய செய்திகள், குறிப்பாக கரூரில் நடந்த ஸ்ட்ராஜடி தொடர்ந்து அடுத்தடுத்து வர்றதுனால நம்ம கண்டென்ட் ப்ரிப்பரேஷனுக்கே ரொம்ப ஒரு மாதிரி தடையாக இருக்குது. ஏன்னா நம்ம அப்படியே அதில் போயிட்டு அதை பார்க்குறோமா, அடுத்த செய்தி வருதா அடுத்த செய்தி வருதா, அதனாலே ரொம்ப டிலே ஆகிடுது. அது இல்லாமல் நம்ம அந்த செய்தி பேசலான்னா இப்போ நிறைய சேனல் வந்து அதை பற்றி போட்டிருக்காங்க. அதனால் நம்ம டைரெக்டாக உலக செய்திக்கு போயிடலாம். ஸோ நேற்று ஒரு விஷயத்தை உங்ககிட்ட தெளிவுபடுத்தணுன்றதுக்காக சொன்னேன் நான். இப்போ நம்ம டைரெக்டாக எங்கே போகலாம், நம்ம மால்டோவுக்கு போயிடலாம். நேற்றே ரவிக்குமார் சோமு சேனலில் என்ன சொன்னேன், கடைசி நேரத்தில் எலெக்ஷன் நடந்ததுங்க. ஒரு நாளைக்கு முன்பே தெலுங்கு படம் பார்த்த மாதிரி எல்லா வேட்பாளரையும் கடகடன்னு கேன்சல் பண்ணிட்டு இவங்க மட்டும் தனியாக நின்றுட்டாங்கன்னாங்கல்ல. இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, இந்த வரைபடத்தில் மஞ்சள் கலர் மியா ஷாண்டோனுடைய அரசாங்கம் ஜெயித்திருக்கிறது. இவங்க எல்லாமே ஐரோப்பாவோட இனி இணையலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுப்பாங்க இதுக்கப்புறம். ஆனால் அந்த ரெட் கலர் இருக்குல்ல, அந்த ரெட் கலர் வந்து அந்த பக்கம் ரஷ்யாவை ஓட்டிக்கிறது வந்து அது பேர் டிரான்சிட்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வரைபடத்தை கூட உங்ககிட்ட காட்டுறேன். உக்ரைன், ரொமானியா, சென்ட்ரல் இருக்கிறது மால்டோவா. பட் இது கருங்கடல் பகுதியில் ரொம்ப முக்கியமான பகுதி. அதனால் இந்த பகுதியை வந்து ரஷ்யா எப்பயுமே தனக்கு பப்பட்டாக வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க, அதாவது பெலாரஸ் மாதிரி. அதனால் இந்த ஒரு தேர்தல் மிக முக்கியமாக பார்க்குறாங்க. ரஷ்யா வசம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஐரோப்பா விழுந்து விழுந்து வேலை செய்கிறாங்க. சாதாரண வேலை செய்யலை, விழுந்து தலையில் அடிபடுற அளவுக்கு வேலை செய்கிறாங்க அவங்க. அமெரிக்காவும் உள்ளே ஓடி வந்து பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. நிறைய கற்பனை கதைகள்லாம் அதிலேருந்து அடிக்கடி வரும். டிரான்சிட்ரியா பகுதியில் ரஷ்யா பெரிய படைகளை குவிச்சு மால்டோவாவை அடித்து நொறுக்க போகிறாங்க, கூடிய விரைவில் பிடிக்க போகிறாங்கன்ற மாதிரி அடிக்கடி கற்பனை செய்திகளை அள்ளி வீசுவாங்க உக்ரைன் தரப்புல இருந்தும் ஐரோப்பா தரப்புல இருந்தும். ஒரு கட்டத்தில் ஐரோப்பானுடைய உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் அங்கே மால்டோவா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி, நாங்கள் ஏன் உங்கள் நாடை சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடாது, ஏன் நீங்கள் வந்து எங்கள் கூட இணைந்துக்க கூடாது அப்படின்னு பலவித கோரிக்கைகள்லாம் கொடுத்து மால்டோவா என்ன பண்ணிட்டாங்க, இணையறன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பைடன் நிர்வாகம் இருக்கும்போதே ஒரு சில நிதி உதவியெல்லாம் கொடுத்தாங்க. ஸ்பெஷலாக போயிட்டு மியா ஷாண்ட் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பைடன் நிர்வாகத்தையும் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்களோட நிலைப்பாடும் என்னென்னா, ஆல்மோஸ்ட் மால்டோவா வந்து ஐரோப்பாவுக்குள்ள வந்தாலும் சரி, இல்லை எங்களுக்கு அடிமையாக வந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் அடிமையாக இருக்கணும், இதுக்கப்புறம்லாம் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்றது அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
ஸோ மால்டோவோட நிலைப்பாடு என்னென்னா, எப்பாடுபட்டாவது நம்ம ஐரோப்பாவுக்குள்ளே போயிட்டா நம்ம நாட்டை காப்பாற்றிடலாம், இல்லைன்னா நம்ம நாடை வந்து நாளைக்கோ நாளன்னைக்கோ ரஷ்யா வந்து பிடிச்சிருவாங்கன்னு அவங்க ஒரு மன பிராந்தியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் ஏன் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்கன்னா, மால்டோவா இப்போ ஜெயிக்கிற எலெக்ஷனை பொறுத்து தான். இப்போ சப்போஸ் மியாஷாண்டா அரசாங்கம் தோத்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாங்க. நாளைக்கு உக்ரைனுக்கும் பக்கத்தில் கூடிய ரொமானியாவுக்கும் பெரிய ஒரு பிரச்சனையாக வரும்ன்றதுனால இந்த தேர்தல் வந்து ஒரு மிக முக்கியமான தேர்தலாக, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி ரொம்ப முக்கியமான தேர்தல் சொல்கிறாங்கல்ல, அது வந்து ஒவ்வொரு தேர்தலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் ரொம்ப முக்கியமான தேர்தல்னுவாங்க, இது சாதாரணமாக தேர்தல்ன்ற மாதிரி. அது மாதிரி இந்த தேர்தல் அங்கே மால்டோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க மியா ஷாண்டா அவர்கள்கிட்ட, தலைவரே நம்ம எல்லாம் எல்லாம் முழுந்துடும் மேடம், முடிஞ்சு நம்ம கதை, நம்ம ஒன்றுமே இல்லை, ஆல்மோஸ்ட் ரஷ்யா வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாலு மில்லியன் சைபர் அட்டாக்காம் உலகத்தில் எந்த ஒரு இப்படி ஒரு நிகழ்வு, அதாவது எலெக்ஷனுக்குள்ளார வந்து இந்த மாதிரியான சைபர் அட்டாக் சந்தித்ததே கிடையாதான். எல்லாமே முழுக்க முழுக்க ரஷ்யாவான். சைபர் அட்டாக் பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்க ஆதரவு வேட்பாளர்களை கடைசி நேரத்தில் நீக்கி எல்லாம் பண்ணி ஃபைனலாக எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள், ஐம்பத்தி ஒன்று பக்கம் சீட் மேலே ஜெயிச்சிருக்காங்க. அதாவது பிஏஎஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி பத்தொம்பது பர்சன்டேஜ், ஐம்பத்தி ஒரு சீட்டு. மீதி பிஇபின்னா அது ரெட் இருக்குல்ல, அவங்க இத்தனை அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் எடுக்குமுறைகளையும் எடுத்து அதுக்கப்புறம் இவங்க இருபத்தொம்பது வந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான், நல்லா நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிஏ வந்து ஒன்பது, பிஎன் ஆறு, டிஏ ஆறு. ஸோ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இவங்க வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டாங்க. அதாவது ஐரோப்பா தரப்புல இருந்து சரித்திரம் ஜெயித்தது உண்மை என்றும் மறைக்க முடியாது. இனி ஐரோப்பாவின் சாரி மால்டோவின் எதிர்காலம் வந்து சரித்திரத்தில் பொன்னேடுகளால் எழுதப்பட்டிருக்கிறது, பொறிக்கப்பட்டிருக்கிறது. இனி முன்னேறின்றாங்க, அவ்வளோதான். இப்போ ஐரோப்பாவை தாண்டி இப்போ கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஏற்கனவே இப்போ உக்ரைனை முன்னேற்றிட்டாங்க. உக்ரைன் வந்து படு வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு, இப்போ பயங்கரமாக வேலை வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ ஜெலன்ஸ்காக பாடுபட்டுக்கிறார். இப்போ எப்போ பாடுபட்டாது இதையும் முன்னேற்றிலாம் நினைக்கிறாங்க. வாழ்க வளமுடன், ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். மால்டோவனுடைய எதிர்காலம் இனி சிறப்பாக அமையும்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு. அங்கே ஐரோப்பானுடைய கதையே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது மால்டோவா விவகாரம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். சரி, அங்கே ஒரு வெற்றி கொண்டாட்டம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குன்னா, இங்கே ஏசியா கப் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்தது இல்லையா, ஃபைனலில் குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தது. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. கடைசி ஓவரில் ஜெயித்தாங்க. அந்த ஜெயிச்சதுக்கப்புறம் கோப்பைகளை கொடுப்பாங்கல்ல, பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் கையால் கோப்பையை கொடுக்க வேண்டியது. ஒரு சில பதிவுகளும் பாருங்கள், இவங்க கோப்பை வாங்கலை, இந்திய அணி வந்து வாங்கவே இல்லை, அப்படியே போய் உக்காந்துக்கிட்டாங்க ஜாலியாக. கடைசியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோப்பை கொடுக்கலாம் பரவாயில்ல, நாங்கள் பாகிஸ்தானுக்கே கொடுத்துட்றோம், அவங்க எடுத்துகிட்டு போய் வெற்றி கொண்டாடணும்னு அவங்க அப்படியே கொடுத்துட்டாங்க. இந்தியா டீம் கோப்பை கொடுக்கல, இந்தியா டீம் வந்து கப்பு வாங்கவே இல்லை. ஆனால் கப்பு வாங்கின மாதிரி ஒரு இதை வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் அவர் கையில் வாங்க விரும்பலை, பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் கையில் நான் ஏன் வாங்க வேண்டும், வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு இந்தியா தரப்பில் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. சரி, இந்தியாவுக்கு தான் நம்ம எதிரியாக போயிட்டுங்க, அதனால் இந்த பிரச்சனை. உங்களுக்கு என்ன பாகிஸ்தான், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரன்னர் செக் வந்து கொடுக்குறாங்க, இன்னும் தூக்கி வீசிட்டு போகிறாரு, என்ன அங்கே மரியாதை இருக்குது? இல்லை என்ன மரியாதை இருக்குது? உங்கள் ஆள் தானே, உங்கள் ஆள் தானே கப்பை கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன எப்படி நீங்கள் வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணலாம்? இல்லை வாங்கி நீங்கள் வாங்க விருப்பம் இல்லைன்னா பக்கத்து ஆளுக்கிட்ட கூட வாங்கலாங்க. வாங்கி அவங்க கண்ணு முன்னாடியே இப்படி தூக்கி வீசிட்டு போகிறாங்கன்னா என்ன? நேற்று பொறுத்த வரைக்கும் அதாவது விளையாட்டு போட்டிகளில் இது எல்லாம் தாண்டி கடைசி சமயத்தில் ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த பக்கம் கப்பு வாங்காமல் போயிடுச்சு, அந்த பக்கம் வாங்கினதையும் இப்படி தூக்கி அந்த பக்கம் வீசுகிறாங்க. கடைசியில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் வந்து வாங்கப்பா இந்த கப்பை நீங்கள் போயிட்டு ஊரில் அங்கே செலிப்ரேட் பண்ணுங்கன்னு அவர் அவர்கிட்ட கொடுக்க, இந்த மாதிரியான மோசமான சூழ்நிலை இது வரைக்கும் மேக்சிமம் நடந்ததில்லைன்னு நினைக்கிறேன் நான். இல்லை, இந்தியா நிலைப்பாடு என்னென்னா, பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நடந்ததில் மேட்ச் நடத்தக்கூடாதுன்னாங்க, அதுக்கப்புறம் நடந்தது, இது ஒரு சில எதிர்ப்புகள்லாம் இருந்தது, அதுக்கப்புறம் வந்தாங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸில் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஸ்போர்ட்ஸுன்றது வேறு, நாடுகளோட சூழ்நிலைகள் என்பது வேறு. ஆனாலும் இதை அவாய்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் கை கொடுக்கல, அவர் கை கொடுக்கல. அது இல்லாமல் சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, பேட்டியில் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். இந்த இந்த வெற்றியை வந்து பகல்காம் தாக்குதலுக்கு பலியானவங்களுக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன், வீர மரணம் அடைந்தவர்களுக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதை வந்து நீங்கள் யாரை இந்த மாதிரியான விவகாரத்தில் விளையாட்டுத்துறையில் வரக்கூடாதுன்னு அவருக்கு வந்து தன்னோட சம்பளத்திலிருந்து நாற்பது பர்சன்ட் பக்கம் விதித்தாங்க. இப்போ நேற்று அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் என்ன நாற்பது பர்சன்ட் விதிக்கிறது, என்னுடைய ஒட்டுமொத்த சம்பளத்தையும் இந்த மேட்ச்சில் இருக்கிற மொத்த சம்பளத்தையும் நான் வந்து பகல்காம் தாக்குதலுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு அப்படி சொல்லிட்டார் இப்போ நேற்று. இந்த மாதிரியான விவகாரங்கள் பெரியவருக்கு இருக்கிறது. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த வெறுப்பு வெறுப்பு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஆரம்பத்தில் நமக்கும் சீனாவுக்கும் அந்த லடாக் லே பகுதியில் இதே மாதிரி தான் ரொம்ப முற்று மோதலமாக இருந்தது. ஆனால் அஞ்சு வருஷம் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. சப்போஸ் பாகிஸ்தான் வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து ஃப்ரெஷ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்போது அப்போ நம்ம கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருமா அப்படின்ற இன்னொரு கேள்வி வருது. இதில் இது வந்து காலம் ஃபுல்லாக அந்த எதிர்ப்பா அந்த கேள்விக்கு இந்த இடத்துல விடை கிடைக்கணும் எனக்கு. அதாவது நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை இனி வாழ்நாள் முழுக்க இருக்குமா இல்லை சரி செய்யப்படுமா, அது மட்டும்தான் ஒரு கேள்வி. ஏன்னா இன்றைய சூழ்நிலைங்க ஐயா, யார் எதிரி யார் நண்பன்னு கெஸ் பண்ண முடியாது. ஆனால் மோடி அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருந்தார் அப்படின்னா, பகல்காம் வெற்றியை தொடர்ந்து இந்த ஒரு வெற்றி வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ ஏசியன் கப் வந்து இப்படி ஆயிடுச்சு நிலமை. இன்னொரு சம்பவம் இருக்குது. ஆனால் பாருங்கள், பாகிஸ்தான் வந்து மூணு தடவையும் ஜெயிக்கல. லீக் மேட்ச்சில் ஜெயிக்கல, அப்புறம் சூப்பர் சிக்ஸ் வந்தது அதுலேயும் சூப்பர் ஃபோர் நினைக்கிறேன், அதுலேயும் ஜெயிக்கல அவங்க. அதுக்கப்புறம் ஃபைனலில் வந்தது, ஃபைனல்லையும் ஜெயிக்கல அவங்க. அந்த மன விரக்தி அவங்கக்கிட்ட நல்லா ஆழமாகவே இருந்தது. இதில் கடைசியாவது வந்துடுவோமான அந்த கடைசி வரைக்கும் நம்பிக்கை இருந்தாங்க. பட் இந்த தோத்தனுடைய விரக்தி வந்து தெரிஞ்சுது அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கு இருந்தது. அவனும் வந்து பாகிஸ்தான் வீரர்களும் என்ன பண்ணா அமைதியாக இல்லாமல் விளையாடும் போதே வந்து உங்கள் ஆறு விமானம் வந்து சுட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் காட்டும் போது தான் நேற்று பூம்ரா அவர்களும் என்ன பண்ணாருன்னா பந்து வந்து போடும்போது ஒரு யார்க்கர் ஒன்று போல் ஒன்று வந்து அவரும் இப்படி முடிச்சிட்டோம் உங்கள் அதை உங்கள் த என்ன விமான ப விமான ஓடுதளம்லாம் முடித்தோம் இல்லையா, அந்த ஒரு சிம்பிளை காட்டி அது மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரியான எதிர்ப்புகள் அந்த விளையாட்டில் மிக பயங்கரமாக ஆக்ரோஷமாக இருந்தது என்பதையும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது நேற்றைய விளையாட்டில். அடுத்தது நம்ம இங்கே உக்ரைன் கிட்ட வந்துடலாம். ஏன்னா நேற்று உக்ரைனுடைய தலைநகர் குறிப்பிட்ட பகுதி நிறைய தரைமட்டமாகிடுச்சு. பெரிய தாக்குதல், பதிலுக்கு நாங்கள் அடிச்சே தீருவோம்னாங்க. அதனால் உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யானுடைய மிக முக்கியமான எலக்ட்ரானிக் சிட்டி ஒன்று இருந்தது, எலக்ட்ரானிக் பிளான்ட் பிரான்ஸ்க் ரீஜியனில் வந்து அடித்து நொறுக்கிட்டோம் முடிச்சிட்டோம் கதையன்ற மாதிரி பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. இன்று அமெரிக்கானுடைய கெலாக்ஸ், நம்ம காலையில் உடம்பு குறைக்கிறதுக்காக சாப்பிடக்கூடிய கெலாக்ஸ், அவர் என்ன பண்ணிட்டார் அவர் என்ன பண்ணிட்டாரு பெரிய உத்தரவு கொடுத்துட்டாரு, உக்ரைன் முடிச்சு தள்ளிடுங்க, உங்களுக்கு வந்து ஒரு லாங் ரேஞ்ச் ட்ரோன் எவ்வளோ தொலைவு நீங்கள் தள்ளி தாக்கணும்னா அடித்து முடுக்குங்க, முடிச்சா நீங்கள் சீனா கூட ஒரு அடி அடிச்சிருங்க, உங்களுக்கு நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அந்த பக்கம் வந்து வெறி வெற்றி கொண்டாடுறதுல இருக்கிறாங்க. சரி, உக்ரைன் வெற்றி கொண்டாடுறதுல இருக்கிறது என்றால் இந்த பக்கம் ஜெர்மனி சாரி டென்மார்க், போலந்து, பின்லாண்ட்லாம் வெற்றி கொண்டாடுறதுல இருக்காங்களா? இல்லை. பதற்றமான ஒரு சூழ்நிலை. இரவு நேரத்தில் கண்ணை தூங்குவதில்லை. எந்த நேரமும் போர்வையை போத்தி கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறது டென்மார்க், பின்லாந்து, இந்த நாடுகள் ஃபுல்லாக, எஸ்டோனியா போன்ற நாடுகள்லாம். காரணம் என்னவென்றால், இப்பொழுது கூட உங்களுக்கு ஒரு வரைபடத்தை காட்டுகிறேன்னா அல்லவா, இங்கே பக்கத்தில் பாருங்க, ஒரு மர்மமான ட்ரோன் வந்து அப்படியே கடல் பகுதியிலேருந்து அப்படியே வந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரோன் வந்து திடீர் திடீர்னு வருது, திடீர் திடீர்னு போயிட்டு இருக்கு தொடர்ந்து. அதனால் அவங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. அதனால் பின்லாந்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஒரு பொறுமையாக இருக்கிறலாம் ஒரு பக்கம் தாண்டி வந்து ஒரு ஸ்பெஷல் புரோட்டோக்கால் மாதிரி வந்து கொண்டு வந்துடலாம். இது வந்து நம்ம ரஷ்யா கூட யுத்தம் போகணும் அப்படின்லாம் இல்லை, இப்போ ஸ்பெஷல் புரோட்டோக்கால் வந்து இந்த மாதிரியான ட்ரோனுங்கள்லாம் வந்து தாக்கல் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் அவங்க மனப்பிராந்தியில் தான் இருக்காங்க. இன்னும் அந்த மன பிராந்தியிலிருந்து மன விஸ்கிக்கு மாறல இன்னும். ஏன்னா அந்த பதற்றம் இருக்க தான் செய்கிறது. அது இல்லாமல் போனது என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அர்ஜென்ட்டாக ஜெர்மனி, யூகே, ஃப்ரான்ஸ் இவங்க எல்லாமே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை ஃபுல்லாக கொண்டு வந்து நிறுத்திடலாம். ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உக்ரைனுடைய எல்லை பகுதியில் ஃபுல்லாக நிறுத்திட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்குமே நம்ம நாட்டை காக்கணும்னா என்ன, வந்ததுக்கப்புறம் சுட்டு வீழ்த்தினா பிரச்சனை, வர்றதுக்கு முன்னாடியே உக்ரைனுக்குள்ளே போய் அடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க, முடிச்சிடலாமா கதையே அப்படின்னு போலந்து தரப்பில் வந்து ரொம்ப தீவிரமாக ஆலோசனை பண்ணி அடுத்தடுத்த களங்களில் இறங்கி இருக்கிறாங்க. அதனால் உக்ரைன் கூட ஒரு பதற்றமாக இல்லை, இனி இவர்கள் தான் இந்த பதற்றமாக இருக்கிறார்கள் என்பது கூடுதல் தகவல். நேற்று இரவு மட்டும் பாருங்கள், நீங்கள் சொன்னால் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். போலந்தினுடைய எல்லை பகுதியில் பெலாரஸில் இருந்து இரநூத்தி இருபது டைம், எப்படி எத்தனை தடவை, இரநூத்தி இருபது தடவை வந்து செக் பாயிண்ட் முட்டுறது, இந்த ஒயரை கட் பண்ணுறது, உள்ளே ஓடி வர்றது அப்படின்னு ஏகப்பட்ட வேலை, கல் அடிக்கிறது, பாட்டில் தூக்கி அடிக்கிறது, அந்த மாதிரி இவ்வளோதான் பண்ணுறாங்கன்னு இல்லையா. பெலாரஸுடைய எல்லை பகுதியிலேருந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாங்க போலாந்து தரப்புலேருந்து. எப்படி இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, மனசாட்சி இல்லையா அவங்களாம், மனிதர்கள் இல்லையா அவங்களாம், ஈவு இரக்கம் இல்லையான்னு சொல்லிட்டு தொடர்ந்து போலந்து தனது கவலைகளை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அங்கே போலந்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இங்கே பக்கம் காசா கிட்ட வந்தோம் அப்படின்னா எங்கள் ஒரு டீமு, இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கள, இந்த டீம் ஒரே ஆவலாக எந்தூசியாசமாக ஒரு எனர்ஜெட்டிக்காக காசாவை நோக்கி இலே விடுங்களே வண்டியன்ட்டு அங்கே கிளம்பி இருக்காங்க. அதாவது இவங்கக்கிட்ட அந்த அடிப்படையான உதவிகள் செய்கிறது மீதி எல்லாத்தோடு கிளம்புறாங்க. இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வந்து ஸ்பெயினோட போர் விமானமும் அந்த பக்கம் இத்தாலினுடைய போர் விமானங்களும். சர்வதேச எல்லை பகுதியில் இருக்க வரைக்கும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. பட்டு இஸ்ரேலினுடைய எல்லை பகுதிக்கு வரும்போது அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்களாம், என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் இந்த டீம் வந்து ரொம்ப வேகமாக ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெசல்ஸ் வந்து நேராக போயிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் பக்கத்தில் நெருங்கிட்டாங்கன்றாங்க. என்ன ஆக போதோ தெரியல, திடீர்னு என்ன மிரட்ட போகிறாங்களோ தெரியல. ஆனால் அந்த இடத்துல சம்பவம் கொஞ்சம் சற்று பதற்றமாக தான் இருக்கிறது. நெதன்யாகு அவர்களிடம் இன்னும் நியூயார்க்லாம் இருக்கிறார், தலைவரே என்ன சொல்கிறீங்க, வாரம் முடிச்சிக்கலாமா, எங்கள் உங்கள் நாட்டாம வேறு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, இல்லை இல்லை முடிச்சு விடலாம், எங்களுக்கு மூன்று கோரிக்கை, ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணும், ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணணும், டீமிலிட்டரி ஜோன் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட பகுதியில் எல்லாத்தையும் டீமிலிட்டரி ஜோனாக அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த ஒட்டுமொத்த ரீஜனையும் வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் இல்லை கண்ட்ரோலில் வரணும்னு அவர் சொல்கிறாரு. ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேச்சுவார்த்தை நடத்துங்க, இஸ்ரேல் வெளியேறிட்டா போதும், நாங்கள் வந்து பணைய கைதிகளை விடுவிச்சிடறேன்ட்டாங்க. ஆஹா வந்துட்டீங்களா, பழையபடி வந்துட்டீங்களா, ரைட்டு. நேற்று தான் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமாக முடிச்சிடுவேன், சம்பவத்தை செஞ்சு விட்டுருவேன், இனி காசாவில் குண்டூசி போட்டால் கூட சத்தம் வரும், அமைதி வந்துடும், அண்ணன் சொல்லிட்டேன், பேச்சுவார்த்தை வந்துருச்சுன்னாங்கல்ல. அந்த பக்கம் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, அதே கதை தானா, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, இதே கதை தான். உக்ரைன் ரஷ்யாவுக்கு என்ன கதையோ அதே கதை தான் இஸ்ரேலுக்கும் இங்கே காசாவுக்கு இருக்கிற கதையும். ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணணும், ஆயுதங்களை கீழே போடணும், அவங்க சரண்டர் ஆகணும், இந்த கண்டிஷனு. இவங்க என்ன கேட்குறாங்க, இஸ்ரேலு வெளியேறணும், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறினாலும் சரி முழுசாக வெளியேறினாலும் சரி, ஒரு ரஃப் ஃபிகர் ஒன்று கொடுத்துருங்க, இந்த டேட்டுக்கு இந்த பகுதி, இந்த டேட்டில் இந்த பகுதி கொடுத்துட்டு வெளியேறுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறாங்க இவங்க. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நான் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வரைபடத்தை கொஞ்சம் காட்ட விரும்புகிறேன். கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் வந்து ஒரு ருத்தர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது காசாவுக்குள்ளார. அதிகமான தாக்குதல், மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல். இந்த வரைபடத்தெல்லாம் பார்க்குறீங்கல்ல, இது வந்து இஸ்ரேல் ஜோன்லேருந்து பக்கம் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசைப்படுத்தி மொத்தம் நான் உங்களுக்கு எட்டு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த எட்டு நம்பர்லேயும் அது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கான வெடிகளை பார்க்குறீங்க நீங்கள். எந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து அடித்து அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கான தாக்குதல்களை தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கான இலக்குகளை வைக்கிறாங்க. தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுதுங்க. அடுத்து சென்ட்ரல் பகுதியும் பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரலையும் ஒரு சில தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. அதற்கான ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசைப்படுத்தி நம்பரும் மூடப்பட்டுள்ளது. அடுத்த பகுதி பார்த்தோம்னா எகிப்து ஓரம் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே இருக்கக்கூடிய மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் அல் மவசி என்ற கேம்பில் வந்துட்டு இருக்கு. இங்கே கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சூதானமாக கொஞ்சம் லைட்டாக அமைதியாக தெரியுது. பட் பாதிக்கு மேலே அந்த பக்கம் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் தெரியுது. இந்த தாக்குதல் கொஞ்சம் கூட குறைக்கவில்லையே என்று ஸ்பெயின் வந்து தனது ஆக்கத்தையும் ஏக்கத்தையும் தனது வருத்தத்தையும் தனது வேதனையையும் தனது கண்டிப்பான வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறது அமெரிக்கா மீது. அமெரிக்கா, இனி நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேலுக்கு நீங்கள் உங்களுடைய போர்க்கப்பல்களை அனுப்பிவிட அனுப்பிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலை உங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் டச்சே கிடையாது. அப்படி எங்கள் பரப்பை வான இது கடல் பரப்பை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. குறிப்பாக எங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஷிப்யார்டை வந்து நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண ஷிப்யார்டு இல்லை, துறைமுகத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டார். இப்போ ஸ்பெயின் வந்து பெட்ரோ சாண்டர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டார், ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகிட்டார். வீட்டில் போனால் கூட சும்மா அவங்க ஒய்ஃபோடு முறைச்சி பார்த்தாவே எல்லாமே நடக்குது. ம் அப்படின்னா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, கால் ம்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாங்க, அத்தனையும் நடக்குது பெட்ரோ சாண்டோஸ் அவர்களுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகிட்டாருன்னு அர்த்தம். இந்த மாதிரி கேப்பில் நம்மளோட சொல்லி பார்த்துக்க வேண்டியதுதான், என்ன பண்ணுறது சைடு கேப்பில். இதெல்லாம் இனி வருகின்ற காலங்கள்லாம் இது மாதிரி ஏதாவது நடக்குமானா என்ன? இப்போ டெலகிராம்லேயே என்ன தெரியுமா ஃபேமஸ்ஸு? மனைவி கணவனை அடிப்பது போன்று, கணவன் மனைவியின் காலில் விழுவது போன்று, கணவன் மனைவியின் கால்களை அழுத்தி விடுவது போன்று, இந்த மாதிரி இது டிக்டாக்காக இருக்கட்டும் இல்லை இன்ஸ்டாகிராம் இப்படி தாங்க அதிகமாக வருது. வியூஸுக்காக இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. காலப்போக்கில் இனி வருகின்ற காலங்கள் எல்லாமே வந்து தலைகீழ மாறி கணவன் மனைவி வேலையும் மனைவி கணவன் வேலையும் செய்து பழகிக்கொள்ள வேண்டும் பழகிக்கொள்வது என்பது எதிர்கால சந்ததியினருக்கு நல்லது. ஒருவேளை நாங்கள் கொஞ்சம் சமாளித்து ஏதோ வாழ்க்கையை கொஞ்சம் ஓட்டிக்கிட்டோன்ற சந்தோஷத்தோடு நம்ம இருக்கலாம். ஆனால் இனி வருகின்ற சந்ததியர்கள்லாம் வந்து எப்படி அவங்க வாழ்க்கையை ஓட்ட போகிறாங்கன்ற நினைச்சதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அந்த அளவுக்கு டிக்டாக்லாம் பார்த்தோம் அப்படின்னா அடி பளிச்சு பளிச்சுன்னு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக பெருமையாக எடுத்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ம் என்ன கலாச்சாரம் கலாச்சாரம் மாறி இருக்கிறது. ஏன்னா அன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம்ல, இங்கே கேரளாவில் லிட்ரேசி அதிகங்க. யாருங்க? படிப்பாளிகள் அதிகம். கே இருக்குல்ல இந்தியாவிலே படிப்பாளிகள் அதிகமாக இருக்கிறனால தான் கேரளாவில் வந்து சன்னி லியோனுக்கு கூட்டம் அதிகமாக கூடுது. அடுத்த லிட்ரேசி தமிழ்நாடுன்றதுனால தான் இங்கே வந்து பெரிய அளவுக்கு இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனமான ஒரு கூட்டம், என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு எதையும் கண்டுக்காம மரத்தில் ஏறுறது, அங்கே தொங்குறது, எங்கே தொங்குறதுன்னு இப்படி ஒரு கூட்டம். ஸோ அந்த இரண்டுக்கும் நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். கல்வியில் சிறந்தது இது கேரளானா அவங்க சன்னி லியோனு கூடுற கூட்டம் தான் இங்கே. ஏன்னா அந்த அந்த சன்னி லியோனுக்கு ஒரு டைம் வந்து கூட்டம் குடிச்சு பாருங்க கேரளாவில், இந்தியாவில் உலகமே அதிர்ந்துருச்சு. அந்த அளவுக்கான ஒரு கூட்டம். என்ன இவ்வளோ காஞ்சி போயிருக்கீங்களே அப்படின்னு கூட வந்தது. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அந்த கேரளாவில் இப்போ ரீசண்டாக சும்மா கல்யாணம்லாம் அடு ஜஸ்ட்டு லிவிங் டுகெதர் மாதிரி தானா, சர்வசாதாரணமாக அடுத்தடுத்து விவாகரத்துலேருந்து மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு நடக்குதுன்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தியிருந்தாங்க. அதுக்காக சொல்கிறேன் நான். எகைன் நான் பாலஸ்தீனத்துக்கு வரேன். குறிப்பாக ஜோர்டனுடைய எல்லை பகுதியில் இரண்டு இஸ்ரேலினுடைய மக்கள் அந்த பக்கம் போயிருக்காங்க. ஜோர்டன் எல்லை பகுதியில் ஜோர்டன் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இவங்க அதையும் மீறி போயிருக்காங்க, சுட்டுட்டாங்க. ஜோர்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை எங்களை தாக்க வந்திருப்பாங்கன்னு நினச்சி நாங்கள் சுட்டுட்டோன்றாங்க. இஸ்ரேலினுடைய மக்களையோ மற்றவங்களையோ சுட்டா இஸ்ரேல் சும்மா விடாது. அதனால் இன்றைக்கி இஸ்ரேல் வந்து கடுமையான எதிர்ப்பு. இனி நீ நடக்கிற காரியத்தை மட்டும் பாரு, உங்களை பொழக்க போகிறேன்றாங்க. இப்போ ஜோர்டன் ஜோர்டன் உன்னை சும்மா விளக்க மாட்டேன், சும்மா விட மாட்டேன், மண்டையே பொழக்க போகிறேன்றாங்க இப்போ இஸ்ரேல் தரப்பில். தொடர்ந்து ஜோர்டன் பகுதியிலும் வந்து அடுத்த கட்ட பரபரப்பு வந்து தொற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு நிறைய உளவு தகவல்களை டேட்டா பேஸ் மூலிமா நிறைய தகவல் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு பொது வெளியில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தூக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைய பகுதியில் இந்த கொலம்பியானுடைய பிரசிடென்ட் குஸ்டோவோ குஸ்டோவோ பெட்ரோ என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா மிலிட்ரியால் இங்கே காசாவுக்குள்ளார அமைதி கொண்டு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஜஸ்டிஸை நிலைநிறுத்த முடியல அப்படின்னா அமெரிக்கா நீங்கள் ஒதுங்கிக்கோங்க, ஐநா வந்து அந்த வேலையை செய்யட்டும், இல்லை நாங்கள் கூட செஞ்சுக்கிறோம், அதனால் இதுக்கப்புறம் எங்களெல்லாம் பொறுமையாக இருக்க முடியாதுன்றாரு. விட்டா இவரே வேட்டியை மடித்து கட்டிட்டு தப்பா துப்பாக்கி சூ தூக்கிட்டு கிளம்பிடுவார்னு நினைக்கிறேன் நான். இப்போ அமெரிக்கா ஏற்கனவே ஒரு வேட்டு வச்சு அனுப்பிச்சிட்டாங்க, இங்கேருந்து கிளம்பு, இங்கே இருக்காதுன்னு சொன்னாங்கல்ல. அடுத்து இப்போ வா தலைவா வா, நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே வந்து நீங்கள் சண்டையை போடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். மொரோக்கோவில் திடீர்னு, அதாவது ஆப்பிரிக்கா மொரோக்கோவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து, ஹெல்த் எஜுகேஷன் சிஸ்டம் எதுவுமே சரியில்லை, அதனால் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம். சூடானில் யூஏயினுடைய backed force R S R S F militant force மீது பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அபு குரான்ற மார்க்கெட்டில் நிறைய சிவிலியன்ஸ் வந்து இருந்திருப்பாங்கன்ற ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. அர்மீனியாவுடைய பிஎம் நிக்கோலஸ் பாசியம் அவர்கள் ஐநாவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி பாகிஸ்தானோடும் சவுதி அரேபியாவோடும் பெரிய அளவுக்கு நாங்கள் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து பயங்கரமாக இருக்குன்னு இருக்காங்க. அர்மீனியா திடீரென்று பாகிஸ்தானுடனும் சவுதி அரேபியா பிரச்சனையில் அங்கே வந்து பெரிய அளவுக்கு இணக்கம் காட்டுறாங்க. பட் அர்மீனியாவுக்கு நம்ம தான் அதிகமான அளவுக்கான ஆயுதங்கள் கொடுத்துருக்குறோம் என்பதும் அடுத்த கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம எகிப்து என்ன பண்ணுறாங்க? பாலஸ்தீன பீப்புள் முழுமையாக எங்கே நிலப்பகுதியில் வருதோ இல்லை குடியமர்த்துறதோ இல்லை மற்ற ஏதாவது வேறு கில்லா கத்திரிகள் வேலை ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா முடிச்சிடுவாங்க அதையே. அதெல்லாம் நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம், உடனடியாக போரை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சமீப காலமாக பெரிய அளவுக்கான லே ஆஃப், குறிப்பாக ஏசிய மக்களை வந்து அதிகமான அளவுக்கு அமெரிக்கா வேலை நிறுத்தம் செய்ய வேலையிலேருந்து தூக்குறாங்கன்றாங்க. குறிப்பாக அந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா மேலே அந்த பிங்க் கலருக்கு மேலே இருக்கிறது வந்து அதே போன வருஷம் ஆனு ஆனுவல் லே ஆஃப்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பது வரைக்கும் பார்த்தோம்னா வெறும் ஒரு முப்பத்தி ஏழாயிரம் பேர் சம்திங் தான் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தோம் பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. அது கவர்மெண்ட் வேலை. அது மாதிரி ரீட்டைல், டெக்னாலஜி, சர்வீஸ், கன்சியூமர் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு lay off by U S industry வந்து ஏசியன் மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு அவங்க மக்களை உட்கார வைக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். எந்த பொசிஷனாக இருந்தாலும் ஸோ அவங்க மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் கான்செப்டில் பெரிய அளவுக்கு இருக்காங்க. தொடர்ந்து அங்கே கூடிய மக்களை வந்து லே ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அது இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்னுடைய வரவேற்பு அது இது நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால் இனி ஐடி துறை வந்து வளருதோ இல்லையோ அதை நம்பி படிக்கின்ற ஐடி மாணவர்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel, R K channel. நன்றி, வணக்கம்.